நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். TNPSC வெளியிட்ட முக்கியமான அறிவிப்பை பற்றி தான் நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். 19/11/2022 முற்பகல் நடைபெற உள்ள ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு குரூப் 1 தேர்வுக்கான hall ticket நுழைவு சீட்டு வந்து TNPSCயில் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற செய்தி தான் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு தெரிவிக்கிறது போகிறது. சரிங்களா? இதுதான் கொடுத்துருக்காங்க. தேர்வு எழுத செல்லக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அடுத்த தகவல் என்ன அப்படின்னா, தேர்வு எழுத அனுமதிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் தேர்வு கூட அனுமதி சீட்டு tnpsc.gov.in, tnpscexam.in இந்த இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. விண்ணப்பதாரர்கள் ஒரு முறை பதிவேற்றம் மூலமாக OTR dashboard மூலமாக மட்டுமே விண்ணப்ப எண் மற்றும் பிறந்த தேதி உள்ளீடு செய்து தேர்வு கூட அனுமதி சீட்டினை டவுன்லோட் பண்ணிக்கலாம், பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். சரிங்களா? இதுதான் உங்களுக்கு நம்ம சேனல் சார்பாக சொல்லிக்கக்கூடிய தகவல். TNPSC group 1 தேர்வுக்கான ஹால் டிக்கெட் நீங்கள் TNPSC இணையதளத்தில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். தேர்வுக்கு செல்லக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக்கலாம். நன்றி நண்பர்களே.